எப்போ புரோக்கரேஜில் ஸ்கேம் நடக்குதோ அப்போவே ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் கதை முடிஞ்சு. ஒன்றல்ல ரெண்டு. ரீமார்கேஜ் செய்கிறதுக்கு வீட்டில் எக்யூட்டி இல்லை, வாங்கின இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியிலையுமே எக்யூட்டி இல்லை, line of credit, credit card எல்லாமே ஃபுல். அடுத்தது என்ன, ப்ரைவேட் லோனா? மக்கள் இன்றைக்கு mortgage பே பண்ண முடியாமல் தடு மாறுறாங்க. இங்கே ஒருவர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு condo யூனிட்டை வாங்கி இப்போ க்ளோஸ் பண்ண முடியாமல் தனக்கு சொந்தம் இல்லாத ஒரு condo யூனிட்டுக்கு mortgage பே பண்ண வேண்டிய ஒரு நிலைமை.
That I lost uh, my twenty percent, and now they're sending me letters saying that they're gonna sell it for whatever the market value is now, and they're gonna come after me for their losses.
டொரண்டோவில் இன்றைக்கு nine hundred and seventy thousand டாலர்ஸுக்கு ஒரு தனி வீடு வாங்கலாம். அப்படி பார்த்தா பக்கத்தில் இருக்கிற சிட்டிஸுக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கு. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எப்போ ஒரு புரோக்கரேஜில் ஸ்கேம் நடக்குதோ இனிமேல் ஹவுசிங் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்க முடியாதுன்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆரம்பத்தில் ஐப்ரோன்ற ஒரு brokerage வந்து பத்து மில்லியன் டாலர்ஸை கொள்ளையடிச்சிட்டாங்க. இதில் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரியல்டருக்கு சேர வேண்டிய கமிஷன் பணம் இன்னும் போய் சேரவில்லை. கடைசியாக ஐம்பது வீதம் பே பண்ணுறதாக இப்போ பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு. அதுதான் அப்படின்னு சொன்னால் இப்போ லேட்லியாக பிராம்டன் மிசிசாகால இருக்கிற மேக்ஸ் அசோசியேட்டில் வந்து ரெண்டு தசம் ஏழு மில்லியன் டாலர்ஸை வந்து ட்ரஸ்ட்லேருந்து காசு எடுத்து வேறு எங்கேயோ இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாமே மக்களுடைய வீடுகள் வாங்கின மக்களுடைய டிபாசிட் பணம் மட்டும் ரியல்டருக்கு சேர வேண்டிய கமிஷன் பணங்கள். இப்போ இவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னு சொன்னால் இனிமேல் இந்த வீட்டு சந்தையில் வந்து அதிகமாக பணம் மேக் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு இந்த brokerage எல்லாருமே இந்த ஸ்கேமை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் ஹோம் பில்டர்ஸில் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஜாப்ஸுக்கு லே ஆஃப் கிடைக்க போகின்றது. இதை விட டொரண்டோவில் ஒரு பெரிய condo டவரோட பிளானை கேன்சல் பண்ணி நைட் கிளப்புக்கு பெர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க. இவ்வளோ காலம் Canada வில் வந்து இந்த எக்விட்டி பணத்தை எடுத்து தான் அதிக விலை கொடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸை வாங்கினாங்க. இன்றைக்கு ரெண்ட் பண்ண முடியாமல் விற்க முடியாமல் தடு மாறுறாங்க. அப்படியே ரெண்ட் பண்ணாலுமே கையால் எக்ஸ்ட்ராவாக mortgage போட வேண்டிய ஒரு நிலைமை. ரெண்ட் பண்ணாமல் வச்சிருந்தா கூட இன்றைக்கு கவர்மெண்ட் வேக்கன் லேண்ட் டேக்ஸ்ன்னு ஒரு டேக்ஸை அடிக்கிறாங்க. இதில் வர இந்த வருடம் அறுபது சதவீதமான மக்களுக்கு ரினிவல் வரப்போகின்றது. இந்த ரினிவலுக்கு பிற மக்கள் mortgage பே பண்ண தடு மாறுறாங்க. என்ன ஆப்ஷன் இருக்கு இதுல இருந்து வெளியில வாரத்துக்குண்டு?
The number of homeowners, for example, in Toronto or around the G T A struggling to pay their mortgage each month.
ஒரு ஆர்டிக்கல்ல சொல்றாங்க, பெரிய மேன்ஷன் வீடுகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விலையை விட டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் குறைத்து தான் இப்போ விற்கப்படுதுண்டு. அப்படி பார்த்தா உங்களுடைய வீடுகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான விலையாக குறைவதற்கான வாய்ப்பு உள்ளதுண்டு. அதே நேரத்தில் இந்த வருட கடைசியில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகரிக்கும் என்று கூட சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியே இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுமா இருந்தால் பெரிய ஒரு ரிசெஷன் வந்தால் மட்டும்தான் குறையும் என்று சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலுமே இங்கே ஹவுசிங் மார்க்கெட்டில் ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது. இங்கே ஒருவர் தனக்கு சொந்தமில்லாத ஒரு யூனிட்டுக்கு வந்து mortgage பே பண்ண போகிறார்.
It's sad because you like you put, you know, your life, life savings into, into something, and then all of a sudden it just gets taken away from you.
Victor originally purchased a two-bedroom, three-bathroom unit at this condo building behind me here in Vaughan back in twenty twenty, but has now lost hundreds of thousands of dollars and could potentially be on the hook for up to a hundred thousand dollars more for a property he doesn't even own.
இவர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வோனில் வந்து two bedroom three washroom twenty percent டவுனில் ஒரு கொண்டோ யூனிட்டை வந்து six hundred and seventy thousand டாலர்ஸுக்கு வாங்கியிருக்கிறார். இப்போ ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இப்போ க்ளோசிங்குக்கு வருது. இவரால் இப்போ க்ளோஸ் பண்ண முடியவில்லை. எப்படின்னு சொன்னால் இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி தௌசண்ட்க்கு தான் அப்ரைசல் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இவருடைய டுவெண்ட்டி பர்சன்டோட இன்னும் ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் போட்டால் கூட இவரால் குவாலிஃபை பண்ண முடியாது இப்போ இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு. இவருக்கு இருக்கிற ஆப்ஷன் இப்போ என்னன்னு சொன்னால் இதை டிஃபால்ட் பண்ண வேணும். பண்ணினா என்ன நடக்கும்னு சொன்னால் இந்த கொண்டோவை வந்து டெவலப்மெண்ட் வந்து இப்போ ஒரு லெட்ஸ் ஒரு four hundred thousand four fifty five hundred தௌசண்ட்க்கு இதை விற்பாங்களா இருந்தால் இந்த டிஃப்ரென்ஸை வந்து இவர் பே பண்ண வேண்டும். ஓடவும் முடியாது, ஒளிய முடியாது. இவர் ஆல்ரெடி ஒரு வீடு வச்சிருக்கிறதால அந்த வீட்டிலேருந்து ரீமோகேஜ் பண்ணி அந்த காசை எப்படியுமே இந்த டெவலப்பர் வந்து எடுத்துருவாங்க. ஸோ இவருக்கு சொந்தம் இல்லாத இந்த யூனிட்டுக்கு வந்து இவர் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் அப்படி எக்ஸ்ட்ராவாக mortgage பே பண்ண வேண்டி இருக்கும்.
It means that I lost, uh, my twenty percent, and now they're sending me letters saying that they're gonna sell it for whatever the market value is now, and they're gonna come after me for their losses.
அப்படியே கடனை வாங்கி இந்த யூனிட்டை க்ளோஸ் பண்ணாலுமே அடுத்த வருஷம் வந்து இந்த கொண்டோ யூனிட்டுகளோட விலை இன்னுமே ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் குறையிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த கொண்டோக்களுக்கு வந்து இப்போ டிமாண்ட் இல்லை. மற்றது லே அவுட் ஒரு பிரச்சனை. இங்கே ஒரு கொண்டோ ஓனில் வந்து two bedroom two washroom two parking two locker room five hundred and forty thousand dollars போட்டுமே எந்த ஒரு ஆஃபருமே இதுவரை வரவில்லை. இங்கே வந்து property tax, mortgage payment, interest rate plus இவங்க பார்க்குறது வந்து மந்த்லி மெயின்டெனன்ஸ் ஃபீஸ், இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது பேங்க்கில் வந்து ஈஸியாக வந்து mortgage எடுக்கவே முடியாது. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்து ரியல்டர்ஸ் வந்து இந்த யூனிட்டுகளை வந்து அட்வர்டைஸ் பண்ணி விற்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. ஒரு வருடத்துக்கு ஒரு யூனிட் விற்கிறதே இன்றைக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. லண்டன் ஒன்டாரியோவில் கட்டின வீடுகள், டவுன் ஹவுஸ் ஒன்றுமே விற்க முடியாத நிலைமை. ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸ், ஹெச்எஸ்டின்னு சொல்லி நிறைய ப்ரோக்ராம் வந்தாலுமே எந்த மக்களுமே இதை வாங்குறதுக்கு இப்போ தயாராக இல்லை. ஒன்று விலைகள் கூட, மற்ற இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கூட. இப்போ கடைசியாக இதை எம்டியாக வச்சிருக்கிறத விட இப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொன்னால் ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் குறைச்சி இந்த யூனிட்டுகளை விற்கிற மாதிரி. அப்படி பார்த்தா இதுக்கு முதல்ல வந்து லண்டன் ஒன்டாரியோவில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்த மக்களின் நிலைமை என்ன? இப்படி குறைத்து விற்றால், இப்படி பில்டர்ஸ் ப்ரைஸை குறைத்து கொடுத்தால் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை வைத்திருக்கிறதே பெரிய லாஸ் தான். இன்றைக்கு பேங்கினால் பறிக்கப்படும் வீடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் four hundred thousand, six hundred thousand, eight hundred thousand, three hundred thousand சர்வ சாதாரணம் ஆகிவிட்டது. இதெல்லாமே பேங்கினால் பறிக்கப்படும் வீடுகள் டெய்லி ஒன்று நடந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு டொரண்டோவில் ஆவரேஜ் டிட்டாச் ஹவுஸ் ஒரு மில்லியனுக்கு குறைவாக உள்ளது. Nine hundred and seventy nine hundred and fifty thousand டாலர்ஸுக்கு நீங்கள் ஒரு தனி வீடு இப்போ டொரண்டோவில் வாங்கக்கூடியதாக உள்ளது. போன வருடம் வந்து ஏழு கொண்டோக்கள் டொரண்டோவில் விற்கப்பட்டுள்ளது. Three hundred and thousand three hundred தௌசண்டுக்கு கீழ்பட்டதாக உள்ளது. இப்போ ஒஷாவா வந்து இவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் கடைசி மூன்று ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஒன் பெட்ரூம் condo வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி தௌசண்ட்க்கு விற்கப்பட்டிருக்கு. டூ பெட்ரூம் செமி டிட்டாச் வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி தௌசண்ட்க்கு விற்கப்பட்டுள்ளது. த்ரீ பெட்ரூம் டவுன் ஹவுஸ் வந்து three hundred and sixty eight தௌசண்ட்க்கு இப்போ விற்கப்பட்டிருக்கு. இது இப்போ சவுத்தில் நடக்குது. நார்த்துக்கு போகிறதுக்கு எவ்வளவு காலம் எடுக்கும்? எப்போ ஒரு மேஜர் டொரண்டோ சிட்டியில் விலைகள் குறையுதோ பக்கத்தில் இருக்கிற சிட்டிக்கு எல்லாமே இது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அங்கேயும் ப்ரைஸுகள் குறைந்து கொண்டு தான் போக போகின்றது. அதே மாதிரி தான் டுராம் ரீஜனில் தான் அதிகமான ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், ஈஸியாக விற்க முடியாது, விலைகள் இன்னுமே குறைந்து கொண்டே போகும். வாங்கினவங்க வீட்டை வச்சிருக்கத்தான் வேணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாமில்டன், பேர்லிண்டன், இப்போ ஓக்வில் மட்டும் வந்துட்டு வீடுகளோட விலை குறைஞ்சு கொண்டே போகின்றது. இங்கால பக்கம் பீவர்டன், பீட்டர்ப்ரோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணின எல்லாருக்குமே பெரிய ஆப்பு தான். இந்த ப்ராப்பர்ட்டிகளை விற்க முடியுமா என்பது ஒரு பெரிய ஒரு சந்தேகம். இனிமேல் இவ்வளோ காலம் நீங்கள் ரீமோர்கேஜ் பண்ணி கடன், கார் பேமெண்ட், ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி கூட வாங்கியிருப்பீங்க. இனிமேலும் உங்களுக்கு ரீமோர்கேஜ் செய்கிறதுக்காக இடம் இருக்குமா இருந்தால் அது உங்களுக்கு சாகும் வரை உறுதிதான். அதாவது நீங்கள் சாகும் மட்டும் mortgage பே பண்ணிக்கொண்டே இருக்க வேணும். நான் அறிஞ்சு இப்போ அதிகமான மக்கள் லைன் ஆஃப் credit, credit கார்டுலேருந்து எடுத்து தான் இப்போ இருக்கிற வீட்டுக்கே mortgage பே பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து ப்ரைவேட் லோன்ஸுக்கு அப்ளை பண்ணுறாங்க, twenty percent, twenty five, thirty பர்சன்ட்டுக்கு. இது ஒரு பெரிய ஆபத்தில் தான் போய் முடியும். இவங்க நினைக்கிறாங்க இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்தில் இது எல்லாமே சரி வந்துருமெண்டு. இன்னொரு பத்து வருஷத்துக்கு Canada இப்படித்தான் இருக்க போகின்றது. வீடுகளோட விலையும் ஏறுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. சரி, இதிலிருந்து எப்படி எங்களை பாதுகாக்கலாம்னு சொன்னால் தேவையில்லாத செலவு, ஆடம்பர செலவு, வெக்கேஷன் இதுகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துவீங்களா இருந்தால் ஒரு அளவுக்காவது இதிலிருந்து தப்பிச்சு வெளியில் வாரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கின்றேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.